ஆ வணக்கம் மேம்.
வணக்கம்.
மதுரையில் பார்த்தீங்கன்னா இப்போ பரபரப்பான சூழ்நிலை இருக்குது மேம். திருப்பரங்குன்றத்தில் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க. ஒரு அத்தாரிட்டியான சூழ்நிலை உருவாயிருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க மேம்? எதனால் இந்த சூழ்நிலை இருக்குது?
நேயர்களுக்கு கார்த்திகை தீப வாழ்த்துக்கள் சொல்றேன். அது சொல்றது கூட மனசு வலிக்குது. ஏன்னாக்க மக்களுடைய வழிபாட்டு உரிமை வந்து முக்கியம் என்பதை புரிந்து கொள்ளாத ஒரு அரசு எப்படி இருக்க முடியும்? இதே சனாதன தர்மத்தினுடைய எதிர்ப்பை வச்சுக்கிட்டு இன்னைக்கு யார என்ன பண்றாங்க, கோர்ட்டினுடைய ஆணையை அவமதிச்சிருக்காங்க. எப்படின்னாக்க இன்னைக்கு நல்லா பாத்துக்கோங்க, இது பின்புல இது அவசரமா பதிவிடுறதுனால விலாவரியா போகாம மே சட்ட ரீதியான என்ன சிக்கல் இங்க இப்ப தமிழக அரசுக்கு பதிவு செய்கிறோம். முதல்ல பாத்துக்கோங்க, ராம ரவிக்குமார் என்பவர் ஒருவர் வந்து ஒரு சிக்கந்தர் மலையில இருக்கிற திருப்பரங்குன்றத்துல இவங்க சிக்கந்தர் மலை சொல்ற எங்களுக்கு காலந்தொட்டும் பல காலமாக நாங்க கார்த்திகை தீபம் ஏற்றிருக்கோம், எங்களுக்கு அனுமதி வேணும், எங்களுக்கு எல்லா விதமான பாதுகாப்பு வேணும் சொல்லி அணுகினாரு மதுரை நீதிமன்றத்தை. அணுகின போது மதுரை நீதிமன்றம் தமிழக அரசுக்கு நோட்டீஸ் கொடுத்து, சம்பந்தப்பட்டவர்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து விசாரிச்சு, அதையும் தாண்டி அவர்களுடைய கொடுத்த பதில் உரையை விசாரிச்சு ஆராய்ந்து, அதையும் தாண்டி அவர்கள் நீதி அரசரே முன்னூறு வக்கீல அமைச்சு அங்க ரிப்போர்ட் வாங்காம, ஸ்பாட் ரிப்போர்ட் வாங்காம அவரே போய் பார்த்து தொல்பொருள் ஆட்சியெல்லாம் பார்த்து அந்த இதெல்லாம் விசாரிச்சு அந்த இது என்ன சொல்றது, அந்த நூல் புத்தகங்கள் எது சொல்றது, அந்த வரலாறு எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆணையை பிறப்பித்தார். அது காலந்தொட்டு நடப்பதனால அது சிக்கந்தர் மலை thiruparakunram மலை தான் அவங்களுக்கு அந்த இடத்துல ஏத்தினக்கான முகாந்திரங்கள்ல அடிப்படை சுவடிகள்ல இருக்கு. அதனால காலந்தொட்டு நடக்கிற விஷயத்துல அவங்களுக்கு ஏத்துவதற்கான எல்லா முகாந்திரம் உண்டு, செய்யலாம் சொல்லி ஒரு ஆணையை பிறப்பித்தார். இந்த ஆணை பிறப்பித்தது நீதிமன்றம். நீதிமன்றம் பிறப்பித்த ஆணையை இவர்கள் நிறைவேற்றுவதுதான் ஒரு தமிழக அரசினுடைய கடமை. ஏன்னா அவர்களும் அதுல பார்ட்டியா வந்திருக்காங்க. பார்ட்டியா வந்து விசாரிச்சு அவங்க பதிலுரையை கேட்டு அவங்க பதிலுரையை நிராகரித்தது உயர்நீதிமன்றம். அது ஏன் சொல்றது, அந்த ஆணையை பார்த்து பார்த்து நிறைவேற்ற வேண்டியது அவர்களுடைய கடமை. அதை விடுத்து இவங்க இல்லையா அதுல வந்து அவங்க பாதிக்கப்பட்டிருந்தால் உடனே அவங்க என்ன பண்ணிருக்கணும், இருவர் அமைஞ்சிருக்கிற ஒரு பெஞ்சில உடனே ஒரு மேல மேல்முறையீடு செய்து தடை ஆணையை வாங்கியிருக்கணும். அதை செய்யல. செய்யாம என்ன பண்றாங்க, இன்னைக்கு இந்த ஆணையை பெற்றுக்கொண்ட அந்த அமைப்புகள் அந்த மலையில வந்து தீபம் ஏற்ற போகும்போது அதை தடுத்து நிறுத்திய போலீசார்கள் தடுத்து நிறுத்துறாங்க. அங்க ஒரு தள்ளுமுள்ளு ஏற்படுகிறது.
இப்போ கோர்ட்டு உத்தரவு இருந்தால் எதுக்கு மேம் தடுக்கிறாங்க?
உடனே
கோர்ட்லேயே உத்தரவு வந்த பிறகு போலீஸ் தடுக்கிற காரணம் என்ன மேம்? அது ம்.
அதை தான் நான் சொல்ல வருகிறேன். அதை தடுத்து அதுவே அவதூறு. அதாவது கோர்ட் ஆணையை அவமதிக்காத காவல்துறை செய்தது அவதூறு. அதுக்கு தலைமை தாங்கி இருக்கிற டிஐஜி, அப்புறம் டிஜிபி எல்லாருமே இன்னைக்கு கோர்ட்டுக்கு பதில் சொல்லி ஆகணும். அதுக்கு பொறுப்புத்துறை அமைச்சர் யாரு? முதலமைச்சர். அவரும் பதில் சொல்லி ஆகணும். உடனே இவங்க என்ன பண்றாங்க, நூத்தி நாற்பத்தி நாலு தடை போட்டிருக்கோம், அதனாலதான் மேல போக கூடாது. ஒரு நிமிஷம் நான் இதுல சொல்ல விரும்புவது, சட்ட ரீதியாக அரசியல் அமைப்பிலால உருவாக்கப்பட்டது நீதிமன்றங்கள், அரசியல் அமைப்பிலால் உருவாக்கப்பட்டது அசம்பிளி, அதாவது சட்டமன்றங்கள், பாராளுமன்றங்கள். அரசியல் இதுல அமைப்பாக்கப்படுறது மேதகு ஆளுநர், மேதகு குடியரசுத் தலைவர், இவங்கெல்லாம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு உயர்நீதிமன்றத்துடைய ஆணையை சட்டமன்றத்தின் உறுப்பினராக உருவாக்கப்பட்ட நிர்வாகம் தடை செய்ய முடியாது. அதனுடைய ஆணையை வைத்து உயர்நீதிமன்ற ஆணையை ரத்து செய்ய முடியாது. இதான் முக்கியமா நம்ம இறையாண்மையில் இருக்கிறது குறிப்பிட விரும்புறோம். இது பாமர மக்களுக்கு தெரியாது. அதனால இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ப்ரொசீடிங்ஸ்ங்கிறது நூத்தி நாற்பதாவது தடை ஆணையை எந்த காலத்தும் இந்த நீதி அரசருடைய ஆணையை கட்டுப்படுத்தாது.
அதுவே சட்ட விரோதமானது. அந்த ஆணை இல்லீகல். அது வந்து இதை பிறப்பிச்ச யார் பிறப்பிச்சாங்களோ தமிழக அரசு நிச்சயமா கண்டனத்துக்குரியது. அது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு. இதுக்கு உதாரணம் சொல்றோம். ஏன்னாக்க நீங்க பாத்தீங்க, சில காலங்களுக்கு முன்பு திரு எஸ் எம் கிருஷ்ணா மறைந்த முதலமைச்சர், கர்நாடக முதலமைச்சர் எஸ் எம் கிருஷ்ணா நீதி முதலமைச்சராக இருக்கும்போது காவிரி பிரச்சனையில் தமிழகத்திற்கு நீர் திறந்து விட வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் அறிவித்த பிறகும் அவர்கள் திறக்கவில்லை. திறக்காததுக்கு காரணம் உடனே அவங்க வந்து அவதூறு வழக்குல ஆஜராக சொன்னாங்க முதலமைச்சரை. அப்ப அவர் சொன்னது என்னன்னாக்க, நாங்க திறந்து விட்டா எங்களுடைய விவசாயிகள் கிருஷ்ணராஜ சாகர் டாம்ல குதிக்கிறேன்னு சொல்லி காத்துட்டு இருக்காங்க, நான் எப்படி திறக்கிறது அப்படிங்கிற. ஓ, அப்ப அவர்களுக்கு அவர்களும் சேர்த்து அரசு செய்யறோம். ஏன்னா உயர் உச்ச நீதிமன்றம் நீதிமன்றங்களோட ஆணை வந்து உங்க அரசாங்க ஆணையை விட பெருசு, அது தெரியுமான்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. நாங்க இப்ப உங்களை அரசு செய்ய போறோம், அரசு செஞ்சானா உங்க அரசு வந்து கவிழ்ந்து விடும், நீங்க என்ன பதில் சொல்றீங்க, நீங்க குற்றவாளிகள், அவமதிப்பு செய்தீர்கள் உச்ச நீதிமன்ற ஆணையம் சொன்னாங்க. உடனே அவர் என்ன பண்ணாரு, போன் பண்ணி தண்ணியை திறக்க விட்டார். அந்த மாதிரி உடனே அவங்க மன்னிப்பு கடிதம் கேட்டு வெளியில வந்தாங்க. இதே நிலைமைதான் இன்னைக்கு தமிழக அரசிற்கு. தமிழக அரசு தடையாணை மேல் பெஞ்சில் இரு நீதி அரசு கொண்ட அமர்வுல தடையாணை பெறையாத போது தனி நீதிபதியுடைய ஆணை நிலைக்கத்தக்கது. அதை இந்த தமிழக அரசினுடைய ஆணை எந்த கட்டுப்படுத்தாது. இதை பிறப்பித்த தமிழக அரசினுடைய தலைவர் யாரு? முதலமைச்சர். அவரே தான் காவல்துறை அமைச்சர். அவர் நிச்சயமாக அவதூறு செய்திருக்கிறார். இப்ப நினைச்சா கூட மேதகு மாண்புமிகு நீதியரசர் திரு ஜே ஆர் சுவாமிநாதன் அவர்கள் நோட்டீஸ் அமைச்சு உடனே இப்ப ஓவர் நைட்டா திரு ஸ்டாலின் அவர்களை, முதலமைச்சர் அவர்களை அவதூறு வழக்கில் ஆஜராக சொல்லலாம். நூறு பர்சன்ட் அவங்க நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கிறது. அதே மாதிரி உள்துறை அமைச்சர் அவரையும் ஆஜராக சொல்றாங்க. நூறு பர்சன்ட் அதிகாரம் இருக்கிறது. இந்த நிலைமை உருவாகினால் இன்னைக்கு நடந்து பொதுமக்களை காக்க வேண்டிய ஒரு அரசு கலவரத்தை உண்டாக்கி லா அண்ட் ஆர்டரை வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்றதுனாக்க லா அண்ட் ஆர்டர் சட்டம் ஒழுங்கு கண்ட்ரோல்ல வைக்கணும். ஆனா சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்க செய்யறதுனாக்க இது வந்து அவதூறுங்கிறத பயன்படுத்தி இன்னொரு வழக்கும் தமிழக அரசு மேல சுவமோட்டாக தானாகவே நீதிமன்றம் பதிவு செய்வதற்கான முகாந்திரங்கள் நூறு பர்சன்ட் உண்டு. அதையும் பதிவு செய்யறோம். அதையும் தாண்டி இன்னைக்கு மக்கள் வந்து தண்ணியில முதந்துட்டு இருக்காங்க, உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. இங்க தண்ணியில இல்லைங்கிறதுக்கான குறைகள்லாம் நீதிமன்றங்களை இன்னைக்கு இன்னைக்கு தலைமை இன்னைக்கு தலைமை நீதிமன்றம் ஒரு பொதுமக்களே வந்து முறையிட்டாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு இவ்வளவு கோடி ரூபாய் செலவு பண்ண சொல்றாங்க, ஆனா தண்ணி தேங்குது, உயிருக்கு ஆபத்தா இருக்கு, பாம்பு பூச்சி எல்லாம் வருது, குடிநீர் சுத்த தண்ணீர் இல்ல, சுகாதார பாதுகாக்கப்படலன்னு முறையிட்டாங்க. நீங்க முறையா நாளைக்கு எல்லா வீடியோவோட உள்ள வாங்க சொல்லிட்டு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ வருது, முதலமைச்சருடைய தெருவுல இருக்கிறது ஒரு டிராப் தண்ணி இல்ல, அவ்வளவு பாது பாதுகாப்பா வாழறாரு. ஆனா மக்கள் தண்ணியில தவிக்கிறாங்க. இன்னைக்கு மக்களை வந்து தள்ளு முள்ளு பண்ணி அவங்க உயிருக்கு ஆபத்தான நிலைமை திருப்பரங்குன்றத்துல இருக்கு. இப்படி இருக்கிற நேரத்துல இது என்ன அர்த்தம்? ஒரு கோர்ட்டு ஒரு நீதிமன்ற ஆணையை நிறைவேற்றுவதற்கு கூட சனாதன எதிர்ப்பு அப்படிங்கறத ஒரு மறைமுகமாக செயலாக்க விரும்புவது தமிழக அரசுனாக்க நிச்சயமாக நீதிமன்றங்கள் இவர்களை சட்ட ரீதியாக விடவே விடாது. அதற்கான அடுத்த முடிவுகள் நடைபெறும்.
தடையாணையை வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காரு, அந்த அமர்வு இருக்க நீதியரசர், மாண்பு நீதியரசர், மூத்த நீதியரசர் திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் நாளை காலையில முதல் வச்சுக்கு இப்ப என்ன அவசரம் உங்களுக்கு என்ன அப்படின்னா அந்த ஆர்டரை படிச்சு பார்த்திருக்காரு. Senior judge of the bench, இந்த குவாரத்துல இருக்கிற பெஞ்ச், அதாவது அமர்வுல இருக்கிறவர் படிச்சு பார்த்துட்டு தான் இதுல சரியான முகாந்திரம் இருக்கவே தான் அவர் என்ன சொல்லிருக்காரு, என்ன அவசரம் நாளைக்கு முதல் வழக்காக சொல்லிருக்காரு. நினைச்சிருந்தா அவர் உடனே ஒரு ஸ்டே கொடுத்திருப்பாரு, தடையான கொடுத்திருப்பாரு, கொடுக்கல இல்லையா? அப்படி இருக்கும்போது எப்படி இவங்க அதை வந்து டிஃபீட் பண்ண முடியும்? இன்னைக்கு நீதி இது இன்னொன்னு சொல்றேன், அமர்வு முன்னாடி இந்த தனி நீதிபதியோட ஆணையை இவர்கள் எதிர்த்து மேல்முறையீடு செய்யும் போது இன்னைக்கு இவர்கள் நூத்தி நாற்பத்தி நாலு தடையை பிறப்பித்ததை ஒரு நீதி அரசரை நீங்க மதிக்கல, என்ன மட்டும் மதிப்பீங்களா நீங்க அப்படின்னு அவங்களுக்கு எதிரடியாக தான் போகும். அதுவே அவங்களுக்கு எதிரடியாக தான் போகுது. யாருக்கு? தமிழக அரசுக்கு. ஏன்னா ஒரு நீதி அரசரை மதிக்கலைனாக்க நீங்க அந்த நீதிமன்றத்தை மதிக்கல, அந்த நீதிமன்றத்தை அதே நீதிமன்றத்தை தேடி உங்களுக்கு வந்து தீர்வு கேட்கறீங்களா அப்படின்னு நிச்சயமாக கேட்கும். அதனால இதை முதல்ல கன்சிடர் பண்ணி தான், கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டை கன்சிடர் பண்ணிட்டு தான் இவங்க மேல்முறையீடை எடுப்பாங்கிறது எங்களுடைய உறுதியான எண்ணம். எங்களுடைய பல வருஷ எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றோம், அவமதிப்பு செய்தவர்களுக்கு எந்த விதமான ஆணையும் ஒரு நீதிமன்றங்களும் கொடுக்காதுங்கிறது கீழ்த்து. அந்த மாதிரி நிறைய ஜட்ஜ்மெண்ட்ஸே இருக்கு. அதெல்லாம் பேசிட்டு இருந்தா எனக்கு டைம் இல்லை அவசரத்துல. இதுதான் உண்மையானது.
ம்.
இன்னைக்கு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுங்கிறது தமிழக அரசு செய்திருக்கிறது. இது வன்மங்க மண்டிக்க கண்டது, வன்மையாக மக்கள் கண்டிப்பாங்க. மக்களுடைய உயிருக்கு போராட்டம் நடந்திருக்குச்சு, இது அவசரமே இல்லாத இன்னைக்கு இல்லைன்னா அடுத்த வருஷம் இந்த தடையை பட்டுவாங்க. இதுல என்னைக்கு பிரஸ்டீஜ்? இதுதான் வாக்கு அரசியல். ஒரு வழக்கறிஞராகவும் ஒரு பொதுஜனமாகவும் வாக்கு அரசியல், அதுதான் உண்மையான விஷயம்.
ஓகே. ஓகே. தகவலுக்கு நன்றி மேம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.